TamilTechToday சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகம் நடத்திய டிசம்பர் தேர்வு மதிப்பீட்டில் குளறுபடி நிகழ்ந்துள்ளதால் விடைத்தாள்களை மறுதிருத்தம் செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக இணைப்பில் உள்ள இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கு இரண்டாயிரத்தி பதினேழில் புதிய பாடத்திட்டம் மற்றும் தேர்வு முறை அமலுக்கு வந்தது. இந்த முறையில் சில பாடங்களில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் அடுத்த செமஸ்டர் எனப்படும் அடுத்த பருவ தேர்வில் அதை எழுத முடியாது. மாறாக ஓராண்டு கழித்து ஓராண்டு கழித்தே தேர்ச்சி பெறாத பாடங்களுக்கு தேர்வு எழுத முடியும். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். ஆனால் புதிய தேர்வு முறையை மாற்ற பல்கலைக்கழக துணைவேந்தர் சூரப்பா அவர்கள் மறுத்துவிட்டார். இந்த பிரச்சனை குறித்து சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ள கருத்து: அண்ணா பல்கலைக்கழக இணைப்பில் உள்ள தனியார் கல்லூரிகளில் போதிய பேராசிரியர்கள் இல்லை, கட்டமைப்பு வசதிகளும் இல்லை. அவற்றை கண்டுகொள்ளாத பல்கலைக்கழகம் மாணவர்களை பாதிக்கும் தேர்வு முறையை மட்டும் அறிமுகம் செய்துள்ளது. தேர்ச்சி பெறாத பாடங்களுக்கான தேர்வை எழுதுவதற்கு புதிய தேர்வு முறையில் கூடுதல் காலம் தேவைப்படுகிறது. அதனால் மாணவர்கள் உரிய காலத்தில் படிப்பை முடிக்க முடியாத சூழல் தற்போது உருவாகியுள்ளது. சமீபத்தில் நவம்பர் டிசம்பரில் நடந்த செமஸ்டர் தேர்வு முடிவுகள் வெளியாகியது. அதில் விடைத்தாள் திருத்தத்தில் குளறுபடிகள் நிகழ்ந்துள்ளன. நன்றாக படிக்கும் மாணவர்களும் வேண்டுமென்று ஃபெயிலாக்கப்பட்டுள்ளது போல தெரிய வந்துள்ளது. விடைத்தாள்களை மறுகூட்டல் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதன் வழியே பல்கலைக்கழகத்திற்கு கோடிக்கணக்கில் வருவாய் கிடைக்கிறது. விடைத்தாள் மதிப்பீட்டில் சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே விடைத்தாள்களை எந்தவித கட்டணமும் இல்லாமல் மறு மதிப்பீடு செய்ய வேண்டும். அதே போல இரண்டாயிரத்தி பதினேழில் அறிமுகம் செய்யப்பட்ட தேர்வு முறையை ரத்து செய்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முறையை அமல்படுத்த வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழகத்தோட இந்த மாற்றம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.